அந்த தரவரிசை பட்டியலை ஒட்டி மாணவர் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் இந்த மாதம் 22ஆம் தேதி துவங்கப்படவிருக்கிறது. அந்த கவுன்சிலிங்கில் மாணவர்கள் ஆன்லைனின் மூலமாகவே அவர்கள் அதிலே இடம்பெறுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு சென்ற ஆண்டு விண்ணப்பித்தவருடைய எண்ணிக்கையை விட அதிகம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். சென்ற ஆண்டு 2,29,167 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு 2,53,954 பேர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இது தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த நான் முதல்வன் திட்டம். அதன் மூலமாக பொறியியல் படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரித்திருக்கிற சூழ்நிலை. அதன் அடிப்படையிலே குறிப்பாக மாணவர்கள் அரசு பள்ளிகளிலே படித்த மாணவ மாணவியர்களுக்கு புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக இருந்த நிலைமை, அதேபோல நம்முடைய புதுமைப்பெண் திட்டம் என்று தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக இந்த ஆண்டிலிருந்து அரசு கல்லூரியிலே படித்த மாணவர்களும் உயர்கல்வியில் சேர்ந்தால் அவர்களுக்கு 1000 ரூபாய் என்று அறிவித்ததனுடைய திட்டத்தின் விளைவாக இந்த அளவிற்கு விண்ணப்பங்கள் அதிகரித்திருக்கின்றன. இது பொறியியல் கல்லூரியில் மட்டுமல்ல, அரசு கல்லூரிகளிலேயும் கலைக்கல்லூரிகளிலேயும் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பது தெரிந்திருக்கிறது. குறிப்பாக இந்த 2,53,954 பேர்களில் அதிலே தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுடைய எண்ணிக்கை 1,99,868 இருக்கிறது. அதுவும் சென்ற ஆண்டை விட 21,000 விண்ணப்பங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆகவே மாணவர் சேர்க்கை அதற்கான ஆன்லைன் மூலமாக இந்த கவுன்சிலிங் 22ஆம் தேதியிலிருந்து துவங்கவிருக்கிற சூழ்நிலையில் இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக நடைபெறும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. பொறியியல் கல்லூரி படிக்கிற மாணவர்கள் அவர்களுடைய வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற பல்வேறு தொழிற்சாலைகள், இங்கே வெளிநாடுகளுடன் ஏற்பட்டிருக்கிற உடன்படிக்கைகள், இவைகளின் மூலமாக பொறியியல் கல்லூரியிலே படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை கடந்த 3 ஆண்டுகளில் படிப்படியாக அதிகரித்திருக்கிறது என்பது உண்மை.
அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறத்தில்தான் அரசு பள்ளிகளிலே அதிக மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களுக்காக பொறியியல் கல்லூரிகளிலே 7.5% இடஒதுக்கீடும் ஒதுக்கப்பட்டதன் விளைவாக கடந்த 3 ஆண்டுகளில் அரசு பள்ளி மாணவர்கள் கிராமப்புறங்களிலே இருந்து நிறைய பேர் பொறியியல் கல்லூரிகளிலே சேர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த பொறியியல் கல்லூரிகள் நிறைய சேர்வதோடு மட்டுமில்லாமல் தமிழக முதல்வர்கள் அரசு கலைக்கல்லூரிகளிலேயும் மாணவர்கள் படிக்க வேண்டும். இன்றைக்கு கூட காலையிலே சிற்றுண்டி வழங்குகிற மாணவர்களுக்கு, அதுவும் அரசு உதவி பெறுகிற மாணவர்களுக்கான சிற்றுண்டி வழங்குகிற அந்த நிகழ்ச்சியிலே கூட முதல்வர் பேசியிருப்பது கல்வி படி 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 என்று தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த கல்வி வளர்ச்சியில் முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதில் தான் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் தமிழகத்திலே, அதனால்தான் இன்று இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் உயர்கல்வி படித்தவருடைய சதவிகிதம் 52% உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நடைபெறுகிற சாதனைகள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆகவே குறிப்பாக இந்த தகுதியுள்ள மாணவர்களுக்கான இந்த கவுன்சிலிங், அவர்களுக்கான சேர்க்கை 22ஆம் தேதியிலிருந்து தொடங்கவிருக்கிறது. முதலிலே விளையாட்டு பிரிவினர்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருடைய வாரிசுகள், அவர்களுக்கான சிறப்பு பிரிவுகளுக்கான ஒரு ஆய்வு நடைபெற்று அதன் மூலமாக அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களில் அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். பின்னர் மற்றபடி பொதுவாக ஆனால் எது நடந்தாலும் கம்ப்ளீட்டாக அந்த 69% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தான் ஓப்பன் காம்படிஷன், அதே போல் அடுத்ததாக பிசி, அடுத்ததாக எஸ்சி, அதிலே வருகிற வேக்கன்சி இடஒதுக்கீடு, பொதுப்பிரிவிலே வருகிற காலி இடங்கள் எல்லாம் அதுவும் மெரிட் படி தான் ஒதுக்குவாங்க. பொதுப்பிரிவுன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்க, நான் படிக்கும்போது கூட ஓசின்னு பண்ணாங்க, அது கிடையாது. பொதுப்பிரிவு என்பது மதிப்பெண் அடிப்படையிலே வழங்கப்படுகிற ரேங்க், அந்த மதிப்பெண் அடிப்படையிலே வழங்கப்பட்டு அதிலே மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதுதான் பொதுப்பிரிவு. பொதுப்பிரிவுக்கு அடுத்து தான் நம்முடைய பிசி, எம்பிசி, எஸ்சி போன்ற இந்த இடஒதுக்கீட்டிலே நடைபெறும். இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவரோட அந்த பொதுப்பிரிவில் சேராத மாணவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அவர்கள் அந்த பொதுப்பிரிவிற்கு அனுப்பப்பட்டு அந்த இடங்கள் அந்தந்த பிரிவிலே காலியானதாக கருதப்படும். இதெல்லாம் மிகச் சிறப்பாக செய்வதற்கு நம்முடைய செயலர் அவர்களும் அதே போல் தொழிற்கல்வியினுடைய இயக்குனர் அவர்களும் இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து தான் இந்த பணிகளிலே முழுமையாக ஈடுபடவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும். அதற்கான எல்லா முயற்சிகளையும் இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பொறியியல் கல்லூரிகளிலே இந்த அளவிற்கு 22ஆம் தேதியிலிருந்து மாணவர் சேர்க்கை உருவாகும்.
கவுன்சிலிங் எப்போ வரைக்கும் நடக்குது சார்? First round.
கவுன்சிலிங் 11/9/24 வரல நடைபெறும். குறிப்பாக இந்த கவுன்சிலிங் 22/7/2024 துவங்கவிருக்கிறது. அதற்கடுத்து 25ஆம் தேதி ஒரு பிரிவினருக்கு நடைபெறவிருக்கிறது. 29/7 ஒரு பிரிவினருக்கு நடைபெற துவங்கி 6/9 வரை, 5/9 வரை அது நடைபெறும். 6/9 ஒரு பிரிவினருக்கு தொடங்கப்படவிருக்கிறது. 10/9 அதில் எஸ்சிஏ எஸ்சி தோழர்களுக்கான அந்த பிரிவும் 10ஆம் தேதியிலிருந்து தொடங்கவிருக்கிறது. ஆகவே 11/9 அதுக்கப்புறமும் காலி இருந்ததுன்னா நாங்கள் கவுன்சிலிங்கில் மாணவர்கள் வராண்டா அட்மிஷன் மூலமாகவே சேர்க்க சொல்லியிருக்கிறோம். அது இங்கே பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் அரசு கலைக்கல்லூரிகளாக இருந்தாலும் இது போன்ற குறிப்பாக இந்த மெரிட் படி கம்யூனல் கோட்டாப்படி நிரப்பட்டுவிட்டு அதற்கு மேலும் காலி இடங்கள் இருக்குமானால் மாணவர்கள் விரும்புவார்களேயானால் அவர்களுக்கு வராண்டா அட்மிஷன் மூலமாகவும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாலிடெக்னிக் கல்லூரிகளில் சேர்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களையும் அதிகமாக சேர்ப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் இந்த ஆண்டு எடுக்கப்படவிருக்கிறது, எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தொழிற்கல்வி இன்ஜினியரிங்காக இருந்தாலும் பாலிடெக்னிக்காக இருந்தாலும் அவைகளிலெல்லாம் தமிழகத்து மாணவர்கள் அதிகமாக சேர்ந்து பயன்பெறுவதற்கான நடவடிக்கைகளை உயர்கல்வித்துறை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழ் புதல்வன் அதுல என்ன மாதிரி ஏதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சிருக்கோமா? எத்தனை பேர் அது பயனடைவாங்கன்னு கல்லூரி மாணவர்கள், அது ஏதாவது நம்ம பணிகள் மேற்கொண்டு வருகிறோமா?
இந்த ஆண்டு தான் வரும். அது தமிழ் புதல்வன் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து அரசு பள்ளிகளிலே தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு, இதுவரையில் மாணவியர்களுக்கு புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக இருந்தது. இந்த ஆண்டிலிருந்து ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கிராமப்புறத்து மக்களிடையே, ஏழை எளிய மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. கல்விக்கண் வளர்ப்பதற்காக தமிழக முதல்வர் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைக்கு எல்லோரும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். சரிதானா? வேற ஒன்றும் இல்லையா?
சார், இந்த சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரும்ப ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சட்டசபையில் ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க, அவரை திரும்ப நான் நியமிக்காததற்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அந்த நடவடிக்கையெல்லாம் அரசு எடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ திரும்ப வேறு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காரு.
அவர் மீது நீதிமன்றத்திலேயே வழக்கு இருக்கிறது. அது முடிவதற்கு முன்பாக அவர் மீண்டும் பதவியை நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த கேள்வி நீங்கள் ஆளுநர்கிட்ட போய் கேளுங்க.
ஆளுநரோட பதவி காலமும் வருகிற 26ஆம் தேதியோட முடிவடையுது சார்.
சார், இந்த வாட்டி ஏதாச்சும் பொறியியல் முதல் ஆண்டுக்கு ஏதாவது சப்ஜெக்ட்ஸ் ஏதாவது புதுசாக கொண்டு வரீங்களா? இல்லை இருக்கிற ஏதானா?
சென்ற ஆண்டு இருந்த பாடத்திட்டங்கள் தான் இருக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா சில பேர் இந்த கல்வி கட்டணத்தை எல்லாம் உயர்த்த வேண்டும் என்று கூட கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் சென்ற ஆண்டு எந்த கல்வி கட்டணம், எந்த மாணவர்கள் கட்ட வேண்டிய கட்டணம் இருந்ததோ அதே கட்டணம் தான் இந்த ஆண்டும் இருக்கும் என்றும் அறிவித்து விட்டோம். அதனால் அதை பொறுத்தவரைலாம் எதுவும் பிரச்சனைகள் இருக்காது.
சார், அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற இதில் நான் சேரணும், வேற காலேஜ், இப்போ மெடிக்கல் காலேஜில் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா இப்போ அந்த காசு திருப்பி எடுக்கிறதுல லாஸ்ட் இயரே கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது.
அது
இந்த வாட்டியும் நீங்கள் எல்லா இவங்களுக்கும் சொல்லிடுவீங்களா யூனிவர்சிட்டிஸ் எல்லாருக்கும்?
எல்லாம் கொடுத்துட்டோம். சென்ற ஆண்டே இது அமுல்படுத்தப்பட்டு சென்ற ஆண்டே இந்த மாணவருடைய கோரிக்கையை ஏற்று முதல்வர் அவரிடம் சொல்லி முதல்வர் அவர்களும் சொல்லிட்டாரு, ஏதாவது ஒரு கல்லூரியிலே சேர்ந்து மற்றொரு கல்லூரிக்கு செல்லுகிற மாணவர்களுக்கு, அதே மாதிரி இன்ஜினியரிங் சேர்ந்து நிறைய பேர் MBBS போகிறவங்களாம் இருக்கிறாங்க, சென்றால் அவர்களுக்கு இந்த பொறியியல் கல்லூரியிலே முதல்ல சேர்ந்த கல்லூரியிலே கட்டிய கட்டணம் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று சென்ற ஆண்டே முதல்வர் அவர்கள் அறிவித்து ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எல்லா கல்லூரிகளிலேயும் அவர்கள் மாணவர்கள் சேர்ந்து விட்டாலும் கூட மருத்துவக் கல்லூரியிலோ மற்ற கல்லூரிகளிலோ பெரும்பாலும் அக்ரி அந்த மாதிரி மெடிக்கல் இந்த மாதிரி கேட்குறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி செல்லுகிற மாணவர்களுக்கு அவர்கள் முதலிலே இந்த கட்டணம் சேர்ந்திருந்தாலும் அந்த கட்டணம் அவர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்று சென்ற ஆண்டு முதலே அது நடைமுறையில் இருக்கிறது. ஏதேனும் எங்கேனும் பிரச்சனைகள் வருமானால் அது குறித்து அரசுக்கு கவனத்திற்கு வருமானால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
புதிய பாடத்திட்டங்கள், இந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களான ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி, இப்போ அந்த மாதிரி புதிய பாடத்திட்டங்களை நம்ம கல்லூரிகளில் கொண்டு வர்றதுக்கு ஏதாவது இந்த வருஷம் ஏதாவது இப்போ தனியார் கல்லூரி கேட்டிருக்காங்களா, இல்லை நம்ம அரசு கல்லூரியும் ஏதாவது கொண்டு வரோமா சார்?
இல்லைங்க, முதல்ல தமிழக முதல்வர் அறிவித்த அந்த நான் முதல்வர் திட்டத்திலேயே பல்வேறு புதிய பாடத்திட்டங்கள், மாணவர்களுக்கான பயிற்சி, கல்லூரிகள் மட்டுமல்ல மற்ற கல்லூரிகள் பள்ளி அளவிலிருந்தே பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவர்களுக்கு இருந்தே அந்த நான் முதல்வன் திட்டத்திற்கான பயிற்சிகள் எல்லாம் அளிக்கப்பட்டு அதன் மூலமாக நான் முதல்வன் திட்டத்திலே வேலைவாய்ப்பு பெற்றவர்கள் எத்தனை பேர் இப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட சென்று வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். கடந்த காலத்திலே அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பாடங்களை எல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்போ சமீபத்தில் படிச்சிருப்பீங்க, சென்னை பல்கலைக்கழகத்திலே கூட ஏதோ ஒரு பாடம் என்னத்தையோ புகுத்தி அதை நிறுத்தி இருக்கிறார்கள். லா காலேஜில் என்ன லா பாடத்தில் என்ன பாடம் கொண்டாந்தாங்க, மனுஸ்மிருதி பாடத்தை கொண்டாந்து அதையும் நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை என்பது நிச்சயமாக மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டங்கள், தொழில் வேலைவாய்ப்புகள், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இவைகளையெல்லாம் வளர்க்கிற அளவிற்கு வெளிநாடுகளோடும் தொடர்பு கொண்டு, குறிப்பாக இங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களோடும் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். பல பல்கலைக்கழகங்கள் கோவையிலே இருந்து இங்கே இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அவைகளெல்லாம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை வரவழைத்து அவர்களோடும் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் கேட்டதைப் போல பாடத்திட்டத்தை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு தொழிற்சாலைகள் நடத்துகிற தொழிற்சாலைகளிலே கூட இங்கே மாணவர்கள் சென்று பயிற்சி பெறுவதற்கும், தொழிற்சாலைகளிலே இருப்பவர்கள் இங்கே வந்து பாடம் எடுப்பதற்குமான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருப்பது இது கடந்த 2 ஆண்டுகளாகவே தமிழக முதலமைச்சர் கட்டளையின்படி வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்காகவும் மாணவருடைய பொறியியல் கல்வித்திறனை வளர்ப்பதற்காகவும் எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகள் அவைகளெல்லாம் இந்த ஆண்டும் தொடர்ந்து நடைபெறும்.
இண்டஸ்ட்ரி 4.0க்கு ஏற்ற மாதிரி நம்ம பாலிடெக்னிக் கல்லூரியில் அப்டேட் பண்ணுறதுக்கு போன தடவை நம்ம பெரிய நிறுவனங்களோட பண்ணியிருந்தோம். அந்த பணிகள் எவ்வளோ போயிட்டு இருக்கு, இது எப்போ சார் முடியும்?
அதற்கான டெண்டர் எல்லாம் விடப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் அது செயல்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படும். ஓகே,
சார், தமிழ் புதல்வன் நம்ம ஜீவோ போடுவோமா இல்லை சமூக நலத்துறையா சார்? தமிழ் புதல்வன் சரி சார்,
அவங்க தான்.
இன்னும் ஜீவோ ரெடியா?
ஆயிடுச்சு சார்.